அன்பு தேவ ஜனமே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் நமக்காய் கொடுக்கிற அருமையான ஒரு கிருபையின் வார்த்தை 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் சொல்கிறது, இதோ இப்பொழுதே அனுக்கிரக காலம், இப்பொழுதே இரட்சணிய நாள். இப்பொழுதே அனுக்கிரக காலம், இப்பொழுதே இரட்சணிய நாள். சங்கீதம் 118:24 சொல்கிறது, இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே களி கூர்ந்து மகிழ கடவோம். கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இந்த நாளை கர்த்தர் உங்களுக்காக குறித்திருக்கிறார், உங்கள் விடுதலைக்காக குறித்திருக்கிறார். உங்களுடைய போராட்டங்கள், உங்களுடைய பிரச்சனைகள், இந்த வாரம் முழுவதும் நீங்கள் சந்தித்த ஆமென் ஹல்லேலூயா வேதனைகள் இன்றைக்கு இந்த நாளிலே முடிய போகிறது. கர்த்தர் இந்த நாள் உங்களுக்கு ஜெயத்தின் நாளாக மாற்றி கொடுப்பதாக, வெற்றி நாளாக மாற்றி கொடுப்பதாக. ஆமென் ஹல்லேலூயா. நீங்கள் சொல்லலாம், எனக்கு இந்த பலவீனம் இருக்கிறதே, எனக்கு இந்த வியாதி இருக்கிறதே, என் மகனுக்கு இப்படிப்பட்ட பலவீனம் இருக்கிறது, என் மனைவிக்கு இப்படிப்பட்ட பலவீனம் இருக்கிறது, என் சரீரத்துக்கு இப்படிப்பட்ட பலவீனம் இருக்கிறது. கர்த்தர் இந்த நாளிலே உங்களுக்கு சொல்கிறார், இந்த நாள் உங்களுக்கு சுகத்தின் நாள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சென்னையில் பார்த்தீங்கன்னா 3 விதமான நோய்கள் பரவி கொண்டிருக்கிறது. ஒன்று வைரல் ஃபீவர், இன்னொன்று டெங்கு, இன்னொன்று டைஃபாய்டு. இன்றைக்கி நீங்கள் உங்கள் பிள்ளைக்காக, உங்கள் மகனுக்காக, மகளுக்காக, ஆமென், டெங்கு ஃபீவர்னால் அஃபெக்ட் ஆன பிள்ளைகளுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கலாம். எப்பொழுது என் பிள்ளைக்கு இந்த பிளேட்லெட் கவுண்ட்ஸ் ஏறும், குறைந்து கொண்டே போய்கிட்டு இருக்கிறதே, எப்போ ஏறும்? இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, இன்னைக்கு என் சுகத்தை நான் கொடுப்பேன், என்னுடைய பலனை கொடுப்பேன், என் ஆரோக்கியத்தை கொடுத்து, ஆமென், இன்றைக்கு இந்த நாள் ஆண்டவர் உங்களுடைய பிள்ளையுடைய பிளேட்லெட் கவுண்ட்ஸ் ஏறுகின்ற நாளாய் ஆண்டவர் குறித்திருக்கிறார். கர்த்தர் சுகத்தினாலே குறித்திருக்கிறார். இன்னைக்கு நீங்க சொல்லலாம், உங்க வாழ்க்கையில என் நெருக்கடிகள் எப்போ மாறும், என் கடன் பிரச்சனை எப்போ மாறும், சில இடத்துல எனக்கு பணம் வர வேண்டி இருக்கிறது, ஆனால் அந்த பணம் வராதபடி தடையா இருந்து கொண்டே இருக்கிறதே. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, இன்றைக்கு அந்த தடை உடைக்கப்பட்டு உங்களுடைய பண காரியங்கள் எல்லாம் உங்க வாழ்க்கையில வந்து சேருகிற நாளாய் கர்த்தர் என்று குறித்திருக்கிறார். வெட்டுக்கிளிகள் பட்சித்த வருஷத்தின் விளைவை திரும்ப அளிப்பேன் என்று இன்னைக்கு ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். நீங்கள் இழந்ததை கர்த்தர் இந்த நாளிலே கர்த்தர் ரெட்டிப்பாய் கொடுப்பாராக. பில்லிகிராமுடைய கூட்டத்திற்கு ஒரு வாலிப பெண் சென்றிருந்தாள். திரும்பி வரும்போது அந்த மகளுக்கு ஒரு ஆக்சிடென்ட்ல, விபத்திலே மரத்தின் மீது தன்னுடைய கார் முட்டி அவள் மரித்து போனாள். அந்த கூட்டத்துக்கு வந்தவங்களாம் அந்த ஆக்சிடென்ட்டை பார்த்தாங்க. கண்டிப்பாக இவ பரலோகத்துக்கு தான் போயிருப்பா, ஏன்னா இப்பேற்பட்ட கூட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டு நிச்சயமாக ரட்சிக்கப்பட்டிருப்பாள் என்று சொல்லி அவளுடைய காதை திறந்து அவள் வைத்திருந்த வேதாகமத்தை திறந்து பார்த்தார்கள். அவளுடைய பேரை கண்டுபிடிக்கும்படியாக அவளுடைய வேதத்திலே அவள் எழுதியிருந்தாள், Today is not the day of salvation, let me come after 1 month என்று ஆங்கிலத்தில் எழுதியிருந்தாள். அதாவது இந்த நாள் என் ரட்சிப்பின் நாள் அல்ல, ஒரு மாதம் கடந்து செல்லட்டும், நான் அதன் பிறகு நான் இயேசுவிடத்தில் வருகிறேன். பாருங்க, அந்த நாள் அவள் ரட்சிக்கப்பட்டிருந்தாள் என்றால் நிச்சயமாகவே பரலோகம் சென்றிருப்பாள். ஆனால் அந்த நாளிலே தன்னுடைய வாழ்க்கையை ஆண்டவருடைய கரத்திலே கொடாதது நிமித்தமாக தன் ஜீவனை இழந்து போனவளாய் மரித்து போனாள். இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, இந்த நாள் உனக்காய் குறித்திருக்கிறேன், உன்னுடைய இரட்சணிய நாளை குறித்திருக்கிறேன், உன் விடுதலை நாளை குறித்திருக்கிறேன், உன் வாழ்க்கை உன் ஜீவனை என் கையில் ஒப்பு கொடுக்க மாட்டாயா, என்னிடத்துல வர மாட்டாயா, என்னை தேட மாட்டாயா? நான் உனக்காக அதிசயங்களை செய்ய அற்புதங்களை செய்ய காத்திருக்கிறேன். உன் வாழ்க்கையின் கையில கொடு, உன் வனாந்தரத்தை நான் செழிப்பாய் மாற்றுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பதாக. ஆமென்.